நீ கமிஷன் வாங்காம இருந்தனா, கேட்காம இருந்தனா, வார சந்தை வார சந்தை கட்டினதுல அதனுடைய மதிப்பீட்டு தொகை ஏழு புள்ளி ரெண்டு கோடி. அதுல நீ கமிஷன் கேட்காம இருந்தா உன் மனைவிக்கு சீட்டு. சரி, இப்ப கம்பம் பூங்கா திடல்ல ஒரு வணிக வளாகம் கட்ட போறீங்க. இப்ப அதுக்கு என்ன டீல் பேச போறீங்க? ஆவணி பேருந்து நிலையம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க, பேருந்து நிலையத்தை சீரமைக்க போறீங்க. இப்ப அதுக்கு என்ன டீல் பேச போறீங்க? அது எவன் தலையில விழுக போகுது? இங்க ஏதோ கட்டடம் நடந்துகிட்டு இருக்கும் போது ஒரு தொழிலாளி செத்து போனா பேருந்து நிலையத்தில் வணிக வளாகம் இடிஞ்சு விழுந்தா எத்தனை பேர் ராசாவா? யாரா பொறுப்பு அதுக்கு? வாக்களித்த பெருமக்கள் இந்த சட்டமன்ற உறுப்பினர் வீடு முற்றுகையிட்டு இருக்க வேண்டாமா? செத்தே போயிட்டானா ஒருத்தன்? செத்தவன் எவனோ ஒரு தொழிலாளி பாவம். இனி என்ன நீ இழப்பீடு தருவ? ரெண்டு லட்சம் மிஞ்சி போனா நீ உங்க ஹையஸ்ட் வேல்யூ வந்து மூணு லட்சம். ஏன்னா செத்தவன் தொழிலாளி. இந்த சிவகாசி பட்டாசு தொழிற்சாலையில முந்தா நேத்து விபத்து, இழப்பீடு எவ்வளவு தெரியுமா? மூணு லட்சம். இப்ப இந்த கட்டிட தொழிலாளிக்கு எவ்வளவு தருவா? மிஞ்சி போனா மூணு லட்சம். ஆனா சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு பத்து லட்சம். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இனிமேல் எவன் செத்தானாலும் இப்படி செத்தாங்கன்னா நம்ம என்ன செய்யணும்? செத்தவனையும் கொஞ்சோண்டு கள்ளச்சாராயம் வாங்கி வாயில ஊத்தி விட்டுறணும். ஏன்னா செத்தது செத்து போயிட்டான்டா, உங்களால உங்களால செத்தது செத்து போயிட்டான். குறைந்தபட்சமா அவனுக்கு இழப்பினாலும் பத்து லட்சம் கிடைக்கட்டும்டா. இனி சாகரவனுக்கு நம்மளே கள்ளச்சாராயம் வாங்கி வாயில ஊத்தி விட்டுற வேண்டியதான். இவன் கள்ளச்சாராயம் குடிச்சுதான் செத்து போனான், கூட ஒரு ஏழு லட்சம் கிடைக்கும்ல. இதை விட இந்த அரசை தோலுரித்து காட்ட வேண்டிய விஷயம் உங்களுக்கு வேணுமா? இதை விட எளிதா உங்களுக்கு பாடம் நடத்தணுமா? உழைக்கிறவன் செத்தா அந்த வெடிமருந்து பட்டாசு தொழிற்சாலைக்கு நம்ம வேலைக்கு போனா என்றைக்காவது ஒரு நாள் விபத்து நடக்கலாம், நாம் செத்து போவோம் தெரிஞ்சும் தன்னுடைய பொருளாதாரத்திற்காக உழைக்க போய் செத்தான் பாரு, அவனுக்கு மூணு லட்சம். திமிரெடுத்து போய் குடிச்சிட்டு செத்தான் பாரு, அவனுக்கு பத்து லட்சம். சரி, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு பத்து லட்சம். அப்ப நீங்க எல்லாம் என்ன டாஸ்மாக்ல என்ன நல்ல சாராயமா கடத்துறீங்க, நல்ல சாராயமா கொடுக்குறீங்க? அப்ப டாஸ்மாக்ல குடிக்கிற சாராயத்தை எல்லாம் குடிச்சா பூஸ்ட் ஹார்லிக்ஸ் குடிச்ச மாதிரியா? எங்க ஒரு டாக்டர் சர்டிபிகேட் கொடு, ஒரு மருத்துவருக்கு சான்றிதழ் வாங்கிட்டு வா. ஐயா டாஸ்மாக் சரக்கு குடிச்சா உடம்புக்கு ரொம்ப நல்லதுயா, வாங்கிட்டு வந்து கொடு. எந்த மருத்துவரா தருவாரா? கள்ளச்சாராயம் உடனடி சாவு, டாஸ்மாக் சாராயம் மெல்ல மெல்ல சாவான், அவ்வளவுதான். மெல்ல மெல்ல சாகிறது உனக்கு தெரியாது, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தா உடனே தெரிஞ்சிடும், அவ்வளவுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ரெண்டை குடிச்சாலும் சாவனா? நீ செத்துருவேன்னு தெரிஞ்சும் உனக்கு அப்படி ஒரு நிறுவனத்தை அரசே நடத்துற மாதிரி டாஸ்மாக் வச்சு இதை விட ஆண்ட ஆளுகின்ற அரசுகளினுடைய அயோக்கியத்தனத்தை எப்படித்தான் உரிச்சு காட்டுறது? எந்த விதத்துல உரிச்சு காட்டுறது? ஒவ்வொரு தேர்தலையும் சொல்றோம், மாறுங்க, ஒரு மாற்று அரசியலை முன்னெடுங்க, உங்க பிள்ளைகள் எடுத்து வைக்கிற அரசியலை பாருங்க, கேளுங்க, நாங்கள் பேசுகிற தத்துவத்தை கருத்தியலை காணுங்க, அதை ஆலோசிச்சு வாக்கு செலுத்துங்கன்னு ஒவ்வொரு தேர்தலுக்கும் கத்துறோம். ஏதோ ஒரு முப்பத்தாறு லட்சம் பேருக்கு அதுல காதுல விழுந்திருக்கு. மிஞ்சி உள்ளவனுக்கு இன்னும் எவ்வளவு உயிரை கொடுத்து அதை புரிய வைக்கணும்னு தெரியல. எது ஒன்றுக்கும் நம்ம இடத்துல இப்ப என்ன தெரியுமா ஆயிடுச்சு? சகிப்புத்தன்மை கூடிடுச்சு. அரை நூற்றாண்டுகளாக சகிப்புத்தன்மை கூடிடுச்சு. எல்லாத்தையும் சகிச்சுக்கிறான். சாலை சரியில்லையா சகிச்சுக்கிறான், குழாயில தண்ணி வரலையா சகிச்சுக்கிறான், விவசாயத்துக்கு தண்ணி இல்லையா சகிச்சுக்கிறான், அரசு மருத்துவமனையில கட்டடம் இடிஞ்சு ஒருத்தர் செத்து போயிட்டாரு சகிச்சுக்கிறான். அனைத்தையும் சகிச்சு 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 ஒண்ணுமில்லாம போயிட்டு கேள்வி கேட்கிற திராணியே இல்லை. முப்பத்தி ஓரு நாட்கள்ல நூத்தி முப்பத்தி மூணு படுகொலை. நம்புவியா? நான் சொல்றது பொய்யல்ல. முப்பத்தி ஒரு நாள் நூத்தி முப்பத்தி மூணு படுகொலை. இந்த நாடு உருப்படுமா? உருப்படுமா? கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தான். உடனே அந்த மாவட்ட ஆட்சியரை இடமாற்றம் பண்ணு, அந்த காவல்துறை கண்காணிப்பாளரை இடமாற்றம் பண்ணு, அந்த அந்த காவல்துறை காவல் நிலையத்தில் இருக்கிற ஆய்வாளரை இடமாற்றம் பண்ணு. ஆம்ஸ்ட்ராங்க கொன்னுட்டாங்க, அப்படியா? அந்த சென்னை மாநகர காவல் ஆணையாளரை மாத்திரு. இவங்களுடைய உச்சபட்ச தண்டனை அதுதான். சரி, எல்லாத்தையும் மாத்துற. கள்ளச்சாராயம் இவங்க எல்லாத்தையும் மாத்தியாச்சு, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இவங்க எல்லாம் மாத்தியாச்சு. ஆளுகிற அரசை எப்ப மாத்த போற? ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சரை எப்ப மாத்த போற? அவர் கையில அதிகாரம் இருக்கு, ஸ்டாலின் கையில. அதனால அவர் என்ன பண்றாரு? தன் தவறை மறைப்பதற்கு மாவட்ட ஆட்சியரை மாத்துறது, காவல்துறை கண்காணிப்பாளரை மாத்துறது, ஆய்வாளரை மாத்துறது. அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. அதே போல தேர்தலின் போது அதிகாரம் உன் கைக்கு வரும்ல, அன்னைக்கு நீ மாத்தி காட்டு. இன்னைக்கு எப்படி இவங்க எல்லாம் அவங்க மாத்துறாங்களோ அது போல நீ மாத்தி காட்டு அன்னைக்கு. ஆனால் அன்னைக்கு ஆயிரத்துக்கு ஐநூறுக்கு சோட போயிடுறது, விலை போயிடுறது. காலம் எவ்வளவு கொடுமையானதுன்னு பாருங்க. பறி கொடுத்தவனுக்கு இழப்பீடு, கத்துறவனெல்லாம் தேச துரோகி. இவங்க பெரிய யோக்கிய மாதிரி அவங்க சொல்லுவாங்க பாரதிய ஜனதாவை. ஒரே நாள்ல நூத்தி நாற்பத்தி நாலு எம்பிய சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சரி, நீ இப்ப இங்க என்ன பண்ணிருக்க சட்டமன்றத்துல? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயத்தை பேசுனதுக்கு இங்க இருக்கிற எடப்பாடிய நீ என்ன பண்ணிருக்க? அதே வேலையதான் பண்ணிருக்க. ஏன்னா உங்களுக்கு பாராளுமன்றத்துல ஒரு பேச்சு, சட்டமன்றத்துல ஒரு பேச்சா? அங்க போய் வெக்கமே இல்லாம நின்னுக்கிறது. போயிட்டு தமிழ் வாழ்க தமிழ் வளர்க, அது பூரா அவை குறிப்பிலே கிடையாது. நீ அனுப்பி வச்சிருக்கீங்க பாருங்க எல்லாத்தையும் ஒரு நாற்பது திண்டத்தை. அது போய் அங்க போய் தமிழ் வாழ்க தமிழ் உயர்க கடைசியில கேட்டா அது பூரா அவை குறிப்பிலே வராதான். பதவி பிரமாணம் எடுத்தது மட்டும்தான் வருமா, எதுவுமே வராதான். அதுல அவர் ஐயா தயாநிதி போய் அங்க போய் பாராளுமன்றத்தில் போய் உட்கார்ந்துக்கிட்டு தலைவர் உதயநிதி வாழ்க்கை. எவ்வளவு கேவலமான அரசியல் பண்றீங்களா? ஏ உதயநிதி அரசியலும் ஓ அரசியலும் ஒன்னா? தயாநிதி அரசியலும் உதயநிதி அரசியலும் ஒன்னா? ஏன் அப்படி சொன்னாதான் அங்க பொழப்பு நடத்த முடியும். அப்படி சொன்னாதான் நாளை பின்ன இதை அழிச்சிட்டு இந்தியா கூட்டணி தேர்தல் இதுல வெற்றி பெற்று பாராளுமன்றத்துல வெற்றி பெற்று உள்ள வந்துச்சுன்னா நாளைக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அதனால இப்ப ஒரு துண்டை போட்டு வைக்கிறது, உதயநிதி வாழ்க ஒரு துண்டு. இதுல ரெண்டு பேரும் K K S S R வாழ்கன்ட்டு வர போயிருக்கான். அவங்க எது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. K K S S R வாழ்க, இன்னொருத்தி வந்து கனிமொழி வாழ்க, தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர், அவங்க வந்து கனிமொழி வாழ்க. டேய், நீங்க எல்லாரும் வாழ்றீங்கடா, நாங்க எப்படா வாழ்றது? நீங்க எல்லா பேரும் வாழ்வாங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்கீங்க. என்னைக்காவது கோபாலபுரம் வீடு இடிஞ்சு விழுந்திருக்கா? ஏதாவது ஒரு சின்ன ஸ்குரு ஆணியாவது விழுந்திருக்கா? ஐயா ஸ்டாலினுடைய வீட்டுல, உதயநிதி ஸ்டாலின் வீட்டுல ஏதாவது சன்செட் இடிஞ்சு விழுந்திருக்கா? பீம் இடிஞ்சு விழுந்திருக்கா? போர்ட்டிகோ இடிஞ்சு விழுந்திருக்கா? யாராவது செத்து போயிருக்காங்களா? டேய், எப்படிப்பட்ட இனமடா உன் இனம்? டேய், அதை முதல்ல தெரிஞ்சுக்க நீ முதல்ல. ரெண்டாயிரம் வருஷம் ஆயிருச்சு கல்லணை கட்டி. கரிகால் பெருவளத்தான் இந்த கல்லணையை கட்டி ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஒரு விரிசல் இல்ல. அப்படிப்பட்ட பேரினத்தின் பிள்ளைகள் கேவலம் ஒரு அரசு மருத்துவமனையை கட்ட துப்பட்டவர்களாக நிற்கிறியே. வெளிநாட்டில இருந்தாலும் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆய்வு செய்யறான். கட்டி ரெண்டாயிரம் வருஷம் ஆயிருச்சு. மிகப்பெரிய நாடுகள் அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, ஜப்பான்லாம் தொழில்நுட்பத்துல வளர்ந்துட்டாங்க. ஆனா அவங்க எல்லாம் டேம் கட்டணும்னா முதல்ல கல்லணை போய் பார்த்துட்டு வரணும்னு இத வந்து ஆய்வு செய்யறாங்க இன்னைக்கு வரைக்கும். தஞ்சை பெருவுடையார் கோயில், இதையெல்லாம் கட்டிய ஒரு பேரினத்தின் பிள்ளைகள் கேவலம் ஒரு அரசு மருத்துவமனையை கட்ட வக்கலையாடா? ஏன், என்ன காரணம் இருக்கா? அறிவில் சிறந்த ஒப்பந்தக்காரர்கள், அறிவில் சிறந்த கட்டிட பொறியாளர்கள் இருக்கிறான். நீ பயன்படுத்தினியா? நீ அவனையெல்லாம் பயன்படுத்திருக்கியா? நக்கி பழைக்கிறவன், உனக்கு டேபிள் கீழே காசு கொடுக்கிறவன், மேல காசு கொடுக்கிறவன், வாயில வைக்கிறவன், அவன்கிட்ட கொண்டு கொடுக்கிறது. ஆனா இங்க கட்டிட பொறியியல்ல மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவன்லாம் இங்க நீ பயன்படுத்தாதனால அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, சைனா எல்லா இடத்துலயும் போய் வேலை பார்க்க. நீ போய் பாரு, நான் சொல்றது பொய்னா. ஐக்கிய அரபு நாடுகள் துபாயில புர்ஜ் கலிஃபா, புர்ஜ் கலிஃபா தான் இன்னைக்கு உய- உலகத்திலே உயரமான கட்டிடம். சீனிவாசத்துல தமிழன் தான் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். தெரியுமா உனக்கு? நீ போய் பாரு, நூத்தி இருபத்தி நாலாவது மாடியில அவனுடைய பெயரும் அவனுடைய புகைப்படமும் பொறிக்கப்பட்டது. எதுல? தமிழ்ல. கட்டிட பொறியாளர் சீ.